அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இங்க தமிழினத்துக்கு ஒரு மிகப்பெரிய தலைவன் நான் தான், இங்க தமிழ் தேசிய தம்பிகளை நான் தான் வந்து ஒழுங்கா வழி நடத்திட்டு இருக்கிறேன், என்கிட்ட வந்தா வந்து ரொம்ப சிறப்பா இருந்துடலாம் அப்படின்னு அவர் சொன்னதா நினைச்சு சொல்லியும் இருக்கிறாரு. சொன்னதா நினைச்சு பல பேரை வந்து அப்படி சில்லறை சதற விட்டுட்டுலாம் அங்கெல்லாம் போன நம்ம அண்ணன்களே, முன்னாள் அண்ணன்களே இருக்கிறாங்க. ஆனா ஒரு திமுகவுல அந்த கட்சியின் அந்த பேச்சாளர் இருப்பார் பாருங்க, அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி யாரு இந்த தமிழ் தேசியத்துக்கு ஒழுங்கா தடம் பதிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன், நான் தான் வந்து மிக பெருசா வந்து வளர போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கைய எல்லாருக்கும் ஏற்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி அடுத்த அடுத்த தேர்தல்களில் நம்ம வந்து சிறப்பா வந்துருவோம் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் நின்றுட்டு இருக்கிற அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு வேலையை, கேவலமான ஒரு பேச்சை, அந்த பேச்சு இப்படிதான் இருக்கணும்ன்ற அந்த ஒரு வரையறையே இல்லாம ஒரு பேச்சை வந்து பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சு இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபாசமா இருக்குது. மிகப்பெரிய ஆபாசமா அப்படின்னா அது வந்து வாயால சொல்ல முடியாத அளவுக்கு வந்து ஒரு கேவலமான ஒரு பேச்சு. ஒரு தமிழ் சமூகத்துல நம்மளோட சகோதரிகளை பேசி நம்மளோட சொந்தக்காரங்களை, நம்ம அப்பா அக்கா அண்ணன் தம்பி, ஏன் இவருக்கும் அது சொந்தக்காரவங்க தானே, இப்ப அவங்கள வந்து பேசியிருக்கிறாரு. அது எதுக்காக பேசியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க கூத்தாடி பயலாம் யாரு, நடிகர் விஜய் அவர்கள். அப்ப விஜய் கூத்தாடி பின்னாடி வாரேன், விஜய் கூத்தாடினா அதுக்கப்புறம் வந்து அவங்களோட துணை முதலமைச்சர் என்ன, இவங்களோட கட்சியில இன்னைக்கு வந்து கூட்டணியில இருக்கிறாரு, அவங்க எல்லாம் யாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட விஜய் தம்பிகளே வந்து நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கேள்வி அதான் தான் இருக்குது. நம்ம ஒரு இதுல தெளிவாயிடணும், ஒரு கன்றோட சேர்ந்த பன்றி என்ன செய்யும், பன்றியோட சேர்ந்த கன்று என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து நம்மளோட முன்னோர்கள் நிறைய சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் சொன்னதெல்லாம் இப்ப நம்ம வந்து பார்க்க முடியுது. ஏன்னா இவர் சொல்றாரு, அந்த விஜய் அந்த ஒரு இதுக்கு நடத்துறாரு பாருங்க, இப்ப அந்த மாணவர்களை, மாணவ மாணவியர்கள் அந்த ஒரு படிப்புல வந்து நல்லா வென்று ஒரு முதல் ஒரு மூணு மதிப்பெண்கள் எடுத்து வந்தவங்களை ஊக்கப்படுத்துற விதத்துல அவர் வந்து செய்யறாரு. அதுல வந்து ஒரு ரெண்டு கிராம் வந்து நகை கொடுக்குறாங்க, அதாவது அந்த காயினை பவுனு தங்க பவுனு தங்கம் கொடுக்குறாங்க. அதை வந்து அந்த பிள்ளைகள் வாங்குறாங்க. அது வந்து ஒரு ஊக்கப்படுத்துற மாதிரி தான் இருக்குது. அதை முடிஞ்சா நம்மளால வந்து அவரோட சொந்த காசு, அவரோட சொந்த காசு எல்லா எப்பவுமே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எல்லா படத்தையும் எல்லா ரசிகனும் கொண்டு போய் காசு கொடுத்து பாத்துறது இல்லை. எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படம் தான் வெற்றி அடையுது. அதுல வந்து தொடர்ந்து வெற்றியை வந்து நிலைநிறுத்துறதுங்கிற ரொம்ப கஷ்டம். அது அது போல ஒரு துறையில இருந்து அதுல சம்பாரிச்ச காசு, அதுல எவ்வளவு முன்ன பின்னங்கிறது இல்லாத விமர்சனங்கிறது அடுத்தது. ஆனா அந்த உழைச்ச காசு, அந்த காசை எடுத்துட்டு வந்து அந்த காசை வந்து மக்களுக்கு, அதாவது இந்த கட்சியினர்னு இல்லாம அந்த கட்சியினர் இல்லாம அதுல வந்ததுல எவ்வளவு பேர் வந்து திமுக கட்சிக்காரவங்க இருப்பாங்க, அண்ணா திமுக கட்சிக்காரவங்க இருப்பாங்க, வந்து அந்த இடத்துல பேசும்போது சொல்லுவாங்க, நாங்க வந்து விஜய் கட்சி தானே. ஆனா விஜய் கட்சி பிள்ளைகள் மட்டும்தான் அப்படின்னு இல்லை. ஏன்னா விஜய் வரதுக்கு முன்னாடியே அந்த பிள்ளைங்க நல்லா படிக்க ஆரம்பிச்ச வருஷம் இன்னைக்கு வந்து நல்லா படிக்குதுங்க, வந்து மதிப்பெண் வாங்குதுங்க, வாங்கி இந்த வந்து விஜய் கையாலேயே வந்து பரிசு வாங்குற அளவுக்கு வருதுங்க. அப்படி வர பிள்ளைகள் அவங்க அப்பா அம்மா ஒரு எவ்வளவு ஒரு ஆர்வத்தோட வந்தாங்க செய்யறாங்க. இதை பாக்குற பிள்ளைகள் அடுத்து என்ன செய்வாங்க, நம்மளும் போய் வந்து வாங்கணும்ப்பா. அப்படிதானங்க நீங்க ஊக்கப்படுத்துறதானங்க வந்து இந்த பிளஸ் டூ படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் காசு கொடுக்குறேன், இந்த கம்ப்யூட்டர் தரேன், இந்த சைக்கிள் தரேன்லாம் சொல்றீங்களா, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அதுக்கெல்லாம் அதுக்கும் தானே அர்த்தம், ஊக்கப்படுத்துறது தானே. இந்த மகளிருக்கு வந்து இந்த தாலிக்கு தங்க திட்டம்லாம் எடுத்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நீங்க பணம் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை தாரேன்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் உங்களோட அமைச்சர்கள், அதாவது உங்க கூட்டணி கட்சியோட அமைச்சர்கள் எல்லாம் பவுடர் வாங்கி பூசிங்க, ஃபேர் அண்ட் லவ்லி பூசிங்கன்னு எவ்வளவு ஒரு கேவலமா பேசினாரு. அதே போலதாங்க அந்த கட்சியில போய் யாரு ஒருத்தவங்க வந்து கூட்டணி வச்சுட்டாலும், இப்ப தெரியுதா சீமான் எதுக்கு கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாருன்னு, அதுல போய் கூட்டணி வச்சாலே இப்பதான் சிந்திக்க தோணும். பாருங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில திமுகவோட தொண்டர், திமுக கட்சிக்காரர் ஒருத்தர் வந்து கைதானாரு பாருங்க. யாருங்க? நம்ம ஞானசேகரன். சாதாரணமா போய் ஒரு அமைச்சரோட, அமைச்சரோடன்னு சொல்ல முடியாது, அமைச்சர் வந்து இவர் வீட்டுக்கு வந்தாங்கிறாங்க, உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு இருக்காங்க. அப்படி வந்து நடக்குமா அது? இப்ப நான் கூப்பிட்டா வருவாரா அமைச்சர், இல்ல நீங்க கூப்பிட்டா வருவாரா? இது போல வந்து பல விஷயங்கள் அங்க நடந்துட்டு இருக்குல்ல. அது போல ஒரு கூட்டணியில வந்து கூட்டணியா இருக்கிறாருல்ல, அதனால வந்து என்ன செஞ்சிட்டாரு, ஆஹ் அந்த ஒரு ரெண்டு கிராம் தங்கத்துக்காக அந்த கூத்தாடி பாறை தாராங்கிறதுக்காக அங்க போய் ஒரு வயசு பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு அங்க போய் நின்று நாளைக்கு அந்த பிள்ளைங்களை வந்து வெளியில கல்யாணம் எல்லாம் பண்ணி கொடுக்கணும். ரொம்ப அக்கறையில பேசுறாராம், அக்கறையில பேசுறாராம். ஏன்னா டாஸ்மாக போராட்டம் போராட்டம்லாம் நிறைய கிடக்குது, அதுல பிள்ளைகள் நாளுக்கு நாள் வந்து கெட்டு போயிட்டு இருக்குது. அதுக்கு வந்து நடத்திட்டு இருக்கவங்க யாரோ அதை வந்து தடுக்காம வந்து நாளுக்கு நாள் வந்து அது குறைக்கிறோம், படிப்படியா குறைக்கிறோம்னு சொல்லாம இன்னை வரைக்கும் அதுக்கு நடவடிக்கை எடுக்காம இருந்தது யாரோ அவங்களோட கட்சியில கூட்டணி வச்சிருக்கிறாரு. ஆனா இவர் சொல்றாரு, அங்க கொண்டு போய் எல்லாருக்கும் முன்னாடி வந்து நிக்க வைக்கிறிய, நிக்க வச்சுக்கிட்டீங்கன்னா வந்து நாளைக்கு எப்படி இது, அவங்கள விடுங்க, இந்த முட்டா பயலுங்க இருக்காங்க பாருங்க, இந்த பயலுங்களை அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளோட பெற்றோர்களை சொல்றாரு. இவங்க வந்து ஒரு ரெண்டு கிராம் காசுக்காக கொண்டு போய் அங்க வந்து அதை சொல்ல என்னவோ போல இருக்கு, இது செஞ்சுட்டாங்க, முத்தம் கொடுக்க வச்சுட்டாங்க. அந்த முத்தம் கொடுக்க வச்சது வந்து இதுக்கு பதிலா நீங்க வந்து அவரே சொல்றாரு கூட்டி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தைய ஒரு நல்ல மனுஷன், ஒரு தரமான ஒரு மனுஷன் வாயில இருந்து எப்படி வரும், எப்படி வரும் இது போல வார்த்தை எப்படி வரும்? வேற யாருமே பண்ணலையா? வேற எது எதுக்கோ செய்யறாங்க இவங்க, கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறது செய்யறாங்க. இந்த கட்சியில நல்லா இருக்கிறவனை வச்சு புடுங்கிட்டு போறதுக்கு வந்து கொண்டு போய் வச்சுக்கிட்டு அங்க வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது போல பல விஷயங்கள் செய்யறாங்க இல்லைங்க. அப்போ வந்து ஒரு நடிகன் வந்து நடிகன் தான், அது அவரோட தொழில் தான், அந்த தொழில் செய்துதான் வராரு. விஜய் மேல ஆயிரம் விமர்சனங்கள் வைங்க, அது அடுத்தது. ஆனா விஜய் செய்யற இந்த படிப்புக்கு ஊக்கப்படுத்துற காரியம் மிக சிறப்பான காரியம். விஜய் எதுக்குமே வந்தது இல்லையா நடிகரா இருந்து?
அவர் அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியே இது போல வேலைகள்லாம் வந்தாப்புல. அவர் வந்து இன்னும் அரசியல் வந்து மேம்பட்டு வரணுங்கிறது தான் சீமானுக்கும் சீமானின் தம்பிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் உள்ள அந்த ஒரு கோட்பாடை தவிர, என்னைக்கும் விஜய் வீழ்ந்துடணும், விஜய் வந்து எழுந்து வரவே கூடாதுன்ற நோக்கம் எங்க யாருக்குமே இருக்காது. உண்மையான தமிழன் யாரும் வந்து அறத்தோட இருக்கானா அவன் எவனுக்குமே இருக்காது. அந்த கூத்தாடித்தனமா வந்து சில வேலைகள் அதுக்கு பக்கத்துல சுத்தி இருக்கிறவன் ஏதாவது ஒண்ணு பண்றது, இவருக்கு வந்து அதோட புரிதல் இல்லாம எல்லாருமே அப்படித்தானே இருப்பாங்க. முத முத வந்து ஒரு அரசியல் வந்து எல்லாம் கத்துக்கிட்டு வந்துருவாங்களா? இப்போ நான் இந்த வீடியோ போடுறேன்னா இதுக்கு முன்னாடி வந்து எனக்கெல்லாம் இதெல்லாம் தெரியுமா? அப்ப அடிப்படை அடிப்படை தன்னால வந்துடும். அதுக்கப்புறம் அவரும் வந்து சரி செய்துக்குவார், சரி செய்யணும். அப்படி இல்லையா அதை வந்து அரசியலா கருத்தியலா எப்படி நம்ம வந்து விமர்சிக்கணுமோ அப்படி விமர்சிக்கணும். வரவங்க எல்லாமே நாம் தமிழர் கட்சியில இருக்க இருந்து வந்தாங்களே, அது போல எல்லா பயிலுமே வந்து இதா இருந்துருவாங்களா? எல்லாருமே வந்து எல்லாருக்குமே வந்து துரோகமா இருப்பாங்க. நடிகனுக்கு வந்து உண்மையா இருந்துட மாட்டாங்களா? ரசிகரா இருந்தவங்க கூட உண்மையா இருக்கிறான். ஒரே தட்டுல உட்காந்து சாப்பிடல. விஜயோட வந்து அதுல வந்து அதனால நிறைய ரசிகர்கள் வந்து ஒரே தட்டுல உட்காந்து சாப்பிட்டது கிடையாது. ஆனா அவன் எல்லாம் உண்மையா இருந்தான். ஆனா இந்த நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் கூடவே இருந்து ஒரே தட்டுல ஒரே இலையில போட்டு சாப்பிட்டவன், ஒரே அறையில இருந்தவன், ஆதிக்காலம் முதல் நாங்க வந்து சீமான் கூட தான் இருந்தோம் அப்படின்னு சொன்னவன் எவ்வளவு துரோகம் செய்துட்டு போய் எங்கெங்க போய் எவன் வந்து நக்கிட்டு நிக்கிறான்னு நமக்கு தெரியாதா என்ன? அப்ப இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு இடம் சரியான இடமா இருந்தா அந்த இடத்துல ஒரு கூட்டணி வச்சா ஒரு நல்லா இருக்கும். இப்ப அதே போல வேற என்ன கேட்டான்னா அவன் ரெண்டு கிராம் தங்கத்துக்காக வந்து இது போல வேலை செஞ்சிடலாம் அப்படின்றாங்க அண்ணன் சொல்றீங்க. அதே போல அவன் திருப்பி கேட்டான்னா சும்மா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக இந்த வேலை பார்க்கறதுக்கு நீங்க வேற ஏதாவது வேலை பார்த்துடலாம் அப்படின்னு எதுக்குன்னு கேட்கக்கூடாது. எதுக்குன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யாரு யாரோட கூட்டணி வச்சுக்கிட்டு வெறும் கூட்டணி கணக்கு தான். நீங்க எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன். இப்போ இன்னைக்கு இருக்கிற இந்த இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு சொல்றீங்களே, இந்தி கூட்டணிங்கிறாங்க, இந்தியா கூட்டணிங்கிறாங்க, ஐஏ ஐஎன்டிஐஏ அதை வந்து புள்ளி வச்சு புள்ளி வச்சு வர சொல்றாங்க. அப்பெல்லாம் எது சொன்னோம்னாலும் அந்த கூட்டணி கட்சிகள் இருந்த காலத்துல தானே நமது ரத்த உறவுகள் வந்து செத்து ஒழிஞ்சாங்க, படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த சமயங்கள்ல வந்து சொன்னானே அவன், எனக்கு இவங்க தான் உதவி செய்தார்கள்னு சொன்னானே. அந்த சமயத்துல நீங்க எல்லாம் வெளியிலேயே வரல சார். நீங்க பேசக்கூடாதுன்னு அண்ணன், நீங்க பேசக்கூடாது. எங்க அண்ணன் சொல்றாரு, அண்ணன் சீமான் சொல்றாரு, அண்ணனுக்கு வந்து நீங்க ரத்தம்னா எங்களுக்கு நீங்க ரத்தம், அது அடுத்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டங்கள்ல நீங்க வெளியில வரலையே. ஐயா ராமதாஸ் ஐயா கூட தான் இருந்தீங்க. ஒண்ணு, நான் வந்து மீன் குழம்பு வைக்கணும்னா மீன் குழம்பு தான், அதை வந்து மீனை வெட்டி தான் போட்டு நான் மீன் குழம்பு வச்சு எனக்கு தெரியும். கறி குழம்பு வைக்கணும்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன், கறியை வெட்டி போட்டு தான் கறி குழம்பு வச்சிருவாங்க. ஆனா இந்த சாம்பார் வைக்கணும்னு வச்சுங்களேன், அதில் பருப்பு போட்டு காய்கறி போட்டு செய்யலாம். ஆனா எங்க அப்பா சொல்லுவாங்க பாருங்க மணி அடிச்சேன், அது போலதான் கருவாடை போட்டு நீங்க சாம்பார் வைக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, அது போலதாங்க திமுகல இருந்து நாங்க தமிழ் தேசியத்தை பேசுறேன், நாங்க தான் வந்து மிக பெருசா செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க, அது அது போலதான். இப்ப விஜய் விமர்சிக்கிறாப்புல எதுக்கு நீங்க வந்து விஜய் விமர்சிக்கிறீங்க? இப்ப விஜய் விமர்சிக்க வேண்டாம்னு நான் சொல்லல.
கருத்தியலா எப்பா நீ வந்து இப்படிலாம் பண்ணிட்ட, இதுக்கெல்லாம் நீ வரலப்பா, இதெல்லாம் நீ வரணும்ப்பா, இன்னைக்கு மேற்கொண்டு வந்து மொழியை பத்தி வந்து அவன் பேசியிருக்கிறான்ப்பா, நீ பேசலப்பா அப்படின்னு நீங்க வந்து பேசுனீங்கன்னா உங்க மேல ஒரு தனி மதிப்பு இருக்கு. அந்த மதிப்பு வந்து குறையாம இருக்கும். ஆனா உங்க கூட இவர் எந்த என்ன நினைக்கிறாருன்னா, இவர் கூட எல்லாமே போயிடணும், நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு தலைவர், நம்ம வந்து எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிட்டோம்னா நம்ம ஒரு ஆளு, பொறுக்கித்தனம். நான் அதை வந்து போராட்டத்தை நான் அப்படி சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். ஆனா நம்மளை நம்பி வரவங்களை போராளிகளை நம்ம ஆக்கணும். போராளிகள்னா எப்படி போராளிகள்? அறம் சார்ந்த போராளிகளா. அவனை கொண்டு போய் நம்ம காவு கொடுக்குற அளவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கேஸை வாங்கி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவன் திருப்பி அவன் குடும்பம் என்ன ஆகும்? இப்ப எங்க அண்ணன் சீமான் இருக்கிறாரு. சீமான் அண்ணன் அவர் வந்து ஆரம்பத்துல உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவர் இருந்த வீரியம் அவர் இருந்த வேகம் எல்லாம் வேற. அந்த காலகட்டத்துல இருந்து நான்லாம் இருக்கிறேன், அவர் கூட இருந்திருக்கிறேன், இருக்கிறேன், இன்னைக்கும் இருக்கிறேன். அது அடுத்தது. ஆனா அவர் இப்போ வந்து அதே வேகத்துல இருந்து இறங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இங்க நேரம் பல பல ஊர்ல பல மாவட்ட செயலாளர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்களா பசங்க, எவனும் இருந்திருக்க மாட்டான், அவங்க குடியெல்லாம் கெட்டு குட்டிச்சோரா இருக்கும். நீங்க வந்து இங்க டோல்கேட்டை அடிச்சு உடைக்கிறேன், இங்க நான் வளர்ந்து வந்தோம் நாங்க பாருங்க, நாங்க ஆட்சி அதிகாரத்தை எடுத்தோம்னா இந்த விளையாட்டை நீங்க பாருங்க, எப்படா இவன் வந்து எடுப்பான்லாம் நினைக்காதீங்க. ஒண்ணுமே பேச தெரியல, சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் வித்தியாசம் தெரியல, நாட்டுல முதலமைச்சர் ஆயிடுறாங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பல அதிசயங்கள் நடக்குங்க இங்க. நாங்க எதுவுமே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளான இதெல்லாம் பாக்குறோம். இதே தமிழ் சமூகத்துல இங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இங்க கூட்டணினால எவ்வளவு ஒரு நெருக்கடியான வேலைகள்லாம் இங்க நடந்துகிட்டு இருக்குது. அது இப்ப மட்டுமா நடக்குது? இப்ப வந்து இந்த இவங்க கமலஹாசன் இந்த இப்ப கூட வந்து இந்த இந்தியா கூட்டணியில வந்து அவர் தான் வந்து பாராளுமன்ற எம்பி எல்லாம் ஆக போறாரு. அந்த கமலஹாசன் ஒரு வார்த்தை அவர் விரும்பிலாம் சொல்லல, ஒரு வார்த்தை நட்பு ரீதியில எனக்கு நீ தாண்டா தம்பி தான்ப்பா, நீங்களாம் தமிழ்ல இருந்து வந்தவங்க தான்ப்பா நீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை உண்மையை சொன்னாரு. ஆனா அதுக்கு யாரை வந்து ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியில இருந்துகிட்டு எங்க ஐயா, அதை நமது ஐயா, நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர், மிகப்பெரிய அறிஞர், ஒரு கணக்கு போட்டாருன்னா தேர்தல் கணக்கு போட்டாருன்னா அல்லது நவராதவர் அங்க போய் அவங்களுக்கெல்லாம் போய் நேரா அந்த தேர்தலில் பரப்புரை பண்ணாரு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவங்க வந்து பதவி ஏற்றப்பெல்லாம் போய் நின்னாரு. ஆனா இந்த சமயத்துல அங்க இருக்கிற சித்தராமையா வந்து பேசுறாரு, சிவகுமார் பேசுறாரு. ஆனா இவரு வந்து அதை பத்தி எதுவுமே வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? இந்த கூட்டணி கணக்குன்னு வந்துச்சுன்னா தமிழினம் செத்தாலும் கவலை இல்லை, தமிழ் மொழி மேல எவன் எது சொன்னாலும் கவலை இல்லை அப்படின்னு இருந்தா அந்த கூட்டணி நீங்க ஆதரிச்சு போய் நிக்கிற உங்களை விடவும் உங்களோட கொள்கையை விடவும் வெறும் நான் படத்தை பார்த்து வெறும் நடிப்பை பார்த்து அதுல வந்த கூட்டமும் சரி, அதே போல இவர் வந்து நடிகர் விஜய் வந்து செய்யறாரு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஊக்கத்தை வந்து மனசுல ஏத்திக்கிட்டு தன் உரத்தை வந்து மனசுல ஏத்தி எப்படியா படிக்கணும் அப்படின்னு சொல்லி படிக்க தானே செய்யறாரு, குடிக்க செய்யறாரு. பத்து பத்து பஞ்சு டாஸ்மாக பக்கத்து பக்கத்துல திறந்து வச்சிருக்கிறாரு. நான் அரசியல் மாநாட்டு இதழில் காட்டவன் நானு எத்தனை டாஸ்மாக் வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்குது, ஒவ்வொரு இடத்துக்கு பக்கத்துல இருக்குது, பெண்கள் கர்ப்பிணி பெண்கள் போக முடியலன்னு காட்டவானா அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியாதுங்க. அது போல வேலை பார்க்குறவங்கள்ட்ட கூட்டணி வச்சிருக்கிறீங்க, அது போல வேலை பார்க்குறவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து என்ன ஏதுன்னு எதிர்த்து பேச மாட்டேங்க. சட்டமன்றத்துல முதல்ல பேசுறீங்க, அதுக்கப்புறம் வெளியில வந்து ரெட்டை குழல் துப்பாக்கியாக நாங்கள் இருப்போம், எங்களுக்குள்ள இதுதானே தவிர வேற எதுவும் இல்லை, நாங்க வந்து ஒரு கொள்கை ரீதியா இருக்கோம். என்னங்க உங்க கொள்கை? வரவனெல்லாம் வந்து உடச்சு விட்டுறணும், வளர்றவனெல்லாம் உடச்சு விட்டுறணும். ஒரே ஒருத்தவங்க மட்டும் தான் இருக்கணும், அங்க வந்து ஆண்டான் அடிமை மாதிரி இருந்துக்கணும். அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சு மாத்தி மாத்தி பேசிக்கணும். திடீர்னு இங்க ஓடியாந்து அங்க நின்று ஒரு பேச்சு. இந்த ஹிந்தி தெரியலன்னா எப்படா கதை சொல்றீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு பேச்சு தான் தெரியும் அப்படிம்பாங்க, ஒரே ஒரு வார்த்தையை. என்னடான்னா இதராவ் இந்த பக்கம் வர்றதுக்கு அப்படின்னு. சரி, அப்ப அந்த பக்கம் வரணும்னா என்ன செய்யணும்னா அங்க போயிட்டு இதராவ். அது போலதாங்க நீங்க வந்து இங்க அதாவது திமுக கூட்டணியில வந்து இருக்கிற பல கட்சிகள் அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. டைரக்டா நல்லா பேசுவாங்க, இப்ப அப்படிலாம் இல்லாம இவங்க வந்து கூப்பிட்டு செய்துட்டு இருக்கிறாங்க. ஆனா சீமானுக்கும் சீமான் தம்பிகளுக்கும் அது வேலை இல்லை, அது போல வேலைகள்லாம் கிடையாது. ஒரு அறம் சார்ந்து நிக்குது அந்த இடத்துல அரசியல் பண்றீங்களா, தாராளமா வாழ்த்துவோம். அதை விட்டுட்டு வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு ஒரு தமிழன் இப்பதாங்க உண்மையா சொல்ல போனா அந்த பையன் வந்து நடிகர்ல நல்ல நடிகர் தான், அதெல்லாம் இந்த இதுல எந்த குறையும் சொல்ல முடியாது. செய்யணுங்கிறதுல ஒரு முன்ன பின்ன சில இதெல்லாம் வந்துட்டு சொல்ல போனா உங்களுக்கெல்லாம் பிடிச்சவர் தான் பெரியாரு. அவரை கொள்கையை வச்சிருக்கிறதுனால தான் எங்கள்கிட்ட இருந்து அவர் வந்து கொஞ்சம் எட்டி நிற்கிறாரு. இல்லாட்டி எ நாங்க அவர்லாம் வந்து கைப்பற்றி நிற்க வேண்டிய ஆட்கள் நாங்க. ஆனா வருங்காலத்துல இப்படியே பண்ணிட்டு போனீங்கன்னு வச்சுங்க, உறுதியா வந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கக்கூடிய அந்த வாய்ப்பு கூட வரும். எப்ப எது நடக்குன்னு தெரியலையே, பல அதிசயங்கள் நடக்குது. கூட இருக்கிறவங்களாம் குழி பறிச்சுட்டு ஓடி போடுறானே, அது போல அதிசயங்கள்லாம் நடக்குதுங்கும் போது பல அதிசயங்கள் நடக்கும். நீங்க போட்டு சத்தம் போட்டு அதிகமா வந்து கூத்தாடி அதெல்லாம் பேசிடாதீங்க, அது திமுகவுக்கு பிடிக்காது அதெல்லாம். ஏன்னா அவங்களே சொல்லுவாங்க, நாங்களும் வந்து ஒரு காலத்தில் பத்திரிகையாளர் தான்பாங்க, நாங்களும் வந்து படத்தில் நடிச்சிருக்கோம், நாடகத்தில் நடிச்சிருக்கோம்பாங்க. உண்மையும் கூட தான் அது. அதனால இந்த கூடா நட்பு கேடாய் முடியும்னு ஐயா கருணாநிதி சொன்னது யாருக்கு பொருந்துச்சோ இல்லையோ, எங்க அண்ணன் நமது அண்ணன் வேல்முருகனுக்கு பொருந்துருச்சு. யாரையா இருந்தாலும் தரம் தாழ்ந்து பேசாதீங்க. அந்த இதுக்கு வந்து வேற ஒரு வார்த்தைலாம் பேசலாம்னு பேசுறதெல்லாம் வந்து எந்த விதத்துலையும் ஒரு தமிழ் அறம் சார்ந்தது இல்லைங்கிறத சொல்லிக்கிறதா நான் வந்து இந்த வீடியோ போட்டேன். உறுதியா வந்து நாம் தமிழர் கட்சி வெல்லும், அண்ணன் சீமானின் கொள்கைகள் வெல்லும், சீமானின் தம்பிகள் தான் அறம் சார்ந்து நிற்கிறாங்கிறத ஒவ்வொரு நாளும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உறுதியா நாங்க வெல்வோம். நன்றி, வணக்கம்.